சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் இளந்தமங்கலம் அரவிந்தன் அவர்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய
கொஞ்சம்
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள சூரக்குண்டை சேர்ந்த தொழிலதிபர் பி எஸ் பெரியசாமி அவரது காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெற்றுச் செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பருத்தி கண்மாயை சேர்ந்த மாயழகு நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு தம்பி ஒரு ஆள் வெளியில வந்துருங்க.
அப்ப பத்து பேர் இருக்கீங்க.
மூணு நாலு நாலு மூணு ஏழு ஏழு மூணு பத்து. யாராவது உள்ள வெளியில வர பெரியா டீம் கேப்டா. சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் சூரக்குண்டை சேர்ந்த தொழிலதிபர் பெரியசாமி அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகை வெற்றி திருவிழாவிற்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும் மருத்துவ மருத்துவ குழு வீரர்களுக்கும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் இளந்தமங்கலத்தைச் சேர்ந்த அரவிந்தன் அவர்கள் சார்பாகவும் விழா குழு
பதினொன்னா பன்னெண்டாவது
பனிரெண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள சூரக்குண்டை சேர்ந்த தொழிலதிபர் பி எஸ் பெரியசாமி அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வெற்றி தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பருத்தியூரை சேர்ந்த மாயழகு நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள சூரக்குண்டை சேர்ந்த தொழிலதிபர் பி எஸ் பெரியசாமி அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வெற்றி தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பருத்தி கண்மாயை சேர்ந்த மாயழகு நினைவுக்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? இதற்கு அடுத்தபடியாக கல்லல் நகர் welcome broiler அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு நகரம் பண்ணி சேர்ந்த கரியாங்குடி காளியம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக கல்லல் நகர் welcome broiler அவரது காலையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு நகரம்பட்டி சேர்ந்த கரியாங்குடி காளியம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள சூரக்குண்டை சேர்ந்த பெரியசாமி அவரது காலை.
அழைப்பதில் ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கூலிப்பட்டி ஏட்டு அரவிந்தன் அவர்களை விழாமடிக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறார்கள். கூலிப்பட்டி ஏட்டு அரவிந்தன் அவர்களை விழாமடிக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறார்கள்.
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு இளந்தமங்கலம் அரவிந்தன் மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள சூரக்குண்டை சேர்ந்த தொழில் அதிபர் பி எஸ் பெரியசாமி அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பருத்தி கண்மாயை சேர்ந்த மாயழகு நினைவுக்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
ஒண்ணுமே தெரியாதுடா, எடுத்தாலும் வேஸ்ட் தான்டா. எடுத்தாலும் வேஸ்ட் தான். எவ்வளோ ஹையஸ்ட் எவ்வளோ நானே ஆயிரத்தி நானூறு வச்சிருக்கேன்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட தனக்கன்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள சூரக்குண்டை சேர்ந்த தொழிலதிபர் பெரியசாமி அவரது காலை. மாடு களம் இறக்கப்பட்டு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மாடு களமிறக்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுகிறோம். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பருத்தி கம்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள சூரக்குண்டை சேர்ந்த தொழிலதிபர் பி எஸ் பெரியசாமி அவரது காரி காளை.
அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பருத்தி கண்மாயை சேர்ந்த மா நினைவு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் இளந்தமங்கலம் அரவிந்தன் அவர்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய பனிரெண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள சூரக்குண்டை சேர்ந்த தொழில் அதிபர் பி எஸ் பெரியசாமி திரு வெங்கடேஷ் அவர்கள் சார்பாக வழக்கறிஞர் ஜீவிதா நாச்சியார் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. திரு வெங்கடேஷ் அவர்கள் சார்பாக வழக்கறிஞர் ஜீவிதா நாச்சியார் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கண்டு கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள சூரக்குண்டை சேர்ந்த தொழில் அதிபர் பி எஸ் பெரியசாமி அவரது காரி காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்று தரும் என்று ஒரே நோக்கத்தோடு மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பருத்தி கண்மாயை சேர்ந்த மாயழகு நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் ஜீவிதா நாச்சியார் அவர்களுக்கு இளந்தமங்கலத்தைச் சேர்ந்த அரவிந்தன் அவர்கள் மலர் மாலை சூட்டி பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அழைப்பதில் ஏற்று சிறப்பித்த வழக்கறிஞர் ஜீவிதா நாச்சியார் அவர்களுக்கு இளந்தமங்கலம் வடமாடு திரு அரவிந்தன் அவர்கள் மலர் மாலை சூட்டி மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கண்டு கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி டீம் கேப்டன் இங்க வாங்க, டீம் கேப்டன் மட்டும் வாங்க. தம்பி டீம் கேப்டன் வாங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாட்டு உரிமையாளர் வாங்க போய், மாட்டு உரிமையாளர் வாங்க போய். தம்பி தம்பி மாட்டை விட்டுருங்க தம்பி, டீம் வெளியில வாங்கப்பா. தம்பி டீம் வெளியில வாங்க. பருத்திக்கன்மா வந்துருக்கு தம்பி.